ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Mahanathi இன்றைக்கி எபிசோடு கூட ப்ரொமோவும் விட்ருக்காங்க. காவேரி வீட்டுக்கு வராரு பசுபதி. பசுபதி வந்ததும் விஜய் ஃபோன் பண்ணுறாரு. நான் என்னெல்லாம் சொல்கிறேனோ அதெல்லாம் செய்யணும். உள்ளே போனதும் போலி டாக்குமெண்ட் வாங்கி வச்சுருக்கியே அதை எல்லாத்தையும் அவங்க எதிரிலே கீழ்ச்சி போடணுன்றாரு விஜய். உடனே பசுபதியும் கீழ்ச்சி போடுறாரு. அடுத்ததாக அந்த பத்திரத்தை வந்து அவங்க கையில் கொடுக்கணும். கொடுத்துட்டு நீ மன்னிப்பு கேட்கணும் அத்தைக்கிட்டன்றாரு. அதையும் பசுபதி வந்து இதான் அவங்க உண்மையான பத்திரம்னு சொல்லி கொடுத்துட்டு சாரதா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறாரு. இவ்வளோ டம்மியாக பசு ஆவாருன்னு நாங்கள் எதிர்பார்க்கல. சூழ்ச்சியெல்லாம் கரெக்டாக பண்ணுறவர் இவ்வளோ காலில் விழுந்ததுனால இன்னும் அதிக சூழ்ச்சி பண்ண போகிறாரு. என்ன பண்ணுறாருன்னு நம்ம எபிசோடில் பார்க்கலாம். ஆனால் இருந்தாலும் தான் ஃபேமிலிக்காக அடுத்தவங்க காலில் விழுறாரு. இது பெரிய விஷயந்தான். இந்த இடத்துல காவேரியும் எங்கள் அப்பாவெல்லாம் எப்படி ஏமாற்றி இதெல்லாம் எழுதி வாங்கினேன்னு சொல்லிட்டு படால்னு ஒரு அடி அடிக்கிறா. பார்க்குறதுக்கு கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா வயசு வித்தியாசத்தை பார்க்கும்போது நம்ம பசுவை பார்த்து பாவப்படுறோம். ஆனால் அவர் பண்ணுற வில்லங்க அப்படி இது வேணுன்ற போல் தோணுது. அடுத்தது எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். Bye bye.